அனைவருக்கும் வணக்கம். 12.04.2019க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் பங்குனி மாதம் 29ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 10:30, மாலை 4:30 5:30. ராகு காலம் 10:30 12, குளிகை 7:30 9, யமகண்டம் 3 4:30, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். திதி இன்று காலை 10:49 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று காலை 7:32 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் பூராடம். mesham. mesham ராசி நேயர்கள் திட்டமிட்டு செயல்படுவது இன்னைக்கு ரொம்ப நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் கடின உழைப்பு தேவைப்படும். ஆதாயம் சீராக தாங்க இருக்கும். பெண்களுக்கு சகோதர வழியில் உதவிகள் கிடைக்கும். வீடு வாகன வகையில் மராமரத்து செலவுகள் ஏற்படுங்க. இன்று எதிலும் கூடுதல் கவனமும் தேவை. மனக்கவலைகள் நீங்கும். காரிய வெற்றியும் உண்டாகும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்த்து நின்று சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் மேலோங்குங்க. மாணவ செல்வங்கள் இன்று சிறப்பாகவே செயல்படுவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று காரிய வெற்றி உண்டாகும். பரணி இன்று உதவிகள் கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. கிருத்திகை இன்று நம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். rishabam. rishabam ராசி நேயர்கள் கடந்த கால நற்செயலுக்கு உரிய நல்ல பலன் தேடி வருங்க. தொழில் வியாபாரத்தில் திட்டமிட்ட இலக்கு எளிதாகவே நிறைவேறும். லாபம் இன்னைக்கு சுமாராகத்தாங்க இருக்கும். எதிர்பார்த்த சுப செய்திகள் வந்து சேரும். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது மட்டும் ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு ஏற்பட்டாலும் எப்படியாவது செய்து முடித்து விடுவீர்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று பிரச்சனைகளை சமாளிக்கும் நாளாக இருக்கும். ரோகிணி இன்று அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். மிருகசிரிஷம் இன்று இலக்கு நிறைவேறும் நாளாகவே இருக்குங்க.
midhunam ராசி நேயர்கள் இன்று இடையூறாக செயல்பட்டவர்கள் இடம் விலகிச் செல்வார்கள். தொழில் வியாபார வளர்ச்சியால் லாபம் அபரிவிதமாக இருக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. பெண்கள் ஆடை ஆபரணம் வாங்குவீர்கள். இன்று அடுத்தவர்களிடம் பேசும் பொழுது மட்டும் யாரை பற்றியும் விமர்சிக்காமல் பேசுவது நல்லது. பண வரவு கொஞ்சம் தாமதமாகவே இருக்குங்க. மாணவர்கள் கல்வியில் பின்தங்கிய நிலை மாற கூடுதல் கவனத்துடன் அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது அவசியம். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் இன்று வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். திருவாதிரை இன்று உத்தியோகத்தில் உழைப்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். புனர்பூசம் இன்று லாபம் உயரும் நாளாகவே இருக்குங்க. கடகம் ராசி நேயர்கள் இன்று அறிமுகம் இல்லாதவர்களிடம் நெருக்கம் வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் திட்டமிட்ட இலக்கு நிறைவேற கொஞ்சம் கால தாமதம்தான் ஏற்படும். லாபம் இன்னைக்கு சுமாராகவே இருக்குங்க. பெண்கள் ஆடம்பரமாக இன்று செலவுகளை செய்வார்கள். இன்று ஆன்மீக செலவுகளும் ஏற்படும். காரிய தடை தாமதம் விலக்கிச் செல்லும். ஆனாலும் அந்த காரியத்தை செய்து முடிக்க கூடுதலாகவே உழைக்க வேண்டி இருக்கும். அந்நிய மொழி பேசுபவர்களால் உதவிகளும் கிடைக்குங்க. வசிக்கும் இடத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். செல்வாக்கும் இன்னைக்கு அதிகரிக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் இன்று இலக்கு நிறைவேறும் நாளாகவே அமையும். பூசம் இன்று லாபம் சுமாராகவே இருக்குங்க. ஆயில்யம் இன்று கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். simmam ராசி நேயர்கள் இன்று திட்டமிட்ட பணிகளை எளிதாகவே நிறைவேற்றுவீர்கள். தொழில் வளர்ச்சியால் வருமானம் பன்மடங்கு உயருங்க. பணியாளர்கள் சலுகை கிடைக்க பெறுவார்கள். உறவினர்களுடன் சுற்றுலா செல்ல வாய்ப்பும் இன்னைக்கு உண்டாகும். இன்று காரிய தடை தாமதம் போன்றவை ஏற்படுங்க. வீண் அலைச்சலும் அதிகரிக்கும். எதிலும் நிதானத்துடன் செயல்படுங்கள். வாழ்க்கையில் முன்னேற்றம் இன்னைக்கு ஓரளவு இருக்கும். அனைவரிடமும் அனுசரித்து செல்வதுதாங்க எப்பொழுதுமே நல்லது. பணவரவு கூடும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும் நாளாக இருக்கும். பூரம் இன்று சுப செலவுகள் ஏற்படும் நாளாக இருக்கும். உத்திரம் இன்று அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. kanni ராசி நேயர்கள் இன்று தனித்திறமையை வெளிப்படுத்தி நல்ல பெயர்களை எடுப்பீர்கள். தாமதமான பணிகள் எளிதாக இன்னைக்கு நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் வியத்தகு முன்னேற்றம் ஏற்படுங்க.
பிள்ளைகள் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். இன்று குடும்பத்தில் இருப்பவர்களுடன் ஏதாவது ஒரு வகையில் வாக்குவாதம் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படுங்க. சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டி இருக்கும். அதனால் இன்று ஓரளவு லாபமும் இருக்கும். நண்பர்கள் மூலம் ஆதாயமும் கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம். இன்று வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும். அஸ்தம். இன்று வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டி இருக்கும். சித்திரை. இன்று நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும் நாளாக இருக்குங்க. துலாம். துலாம் ராசி நேயர்கள் உறவினர்களின் அன்பை பெற்று மகிழ்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் தாராள பணவரவு கிடைக்கும். பெண்கள் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவீர்கள். பணியாளர்கள் பணி விஷயமாக வெளியூர் செல்லக்கூடுங்க. இன்று வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேண்டுங்க. உங்களது சொத்து தொடர்பான விவகாரங்களில் தாமதம் ஏற்படும். பக்தியில் நாட்டம் அதிகரிக்கும். நெருங்கிய நண்பர்களிடம் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் இன்று ஏற்படும். ஆகையால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை. இன்று மனஸ்தாபங்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். சுவாதி. இன்று தாமதமாக செயல்படும் நாளாகவே இருக்குங்க. விசாகம். இன்று வீண் அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். viruchigam. viruchigam ராசி நேயர்கள் இன்று அன்றாட பணியில் ஆர்வமுடன் ஈடுபடுவீர்கள். தொழில் வியாபார வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உறவினர் வருகையால் குடும்ப செலவு அதிகரிக்கும். உடல்நிலை திருப்தியாக இருக்குங்க. இன்று மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த போட்டிகள் விலகிச் செல்லும். பாடங்களை படிப்பதில் இருந்த இடையூறுகளும் நீங்கும். சமயத்திற்கு தகுந்தாற்போல் கருத்துக்களை இன்று மாற்றிக்கொள்வீர்கள். துன்பம் வருவது போல் இருக்குமே தவிர ஆனால் வராதுங்க. நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம். இன்று போட்டிகள் விலகிச் செல்லும் நாளாக இருக்கும். அனுஷம். இன்று ஆர்வமுடன் பணிகளில் ஈடுபடுவீர்கள். கேட்டை. இன்று நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும் நாளாக இருக்குங்க. thanushu. thanushu ராசி நேயர்கள் இன்று உங்களின் நல்ல செயல் பிறரால் விமர்சிக்கப்படக்கூடும். சக தொழில் வியாபாரம் சார்ந்தவர்களுடன் சச்சரவு பேச வேண்டாங்க. அளவான பணவரவே இன்னைக்கு கிடைக்கும். வெளியூர் பயணத்தில் திடீர் மாறுதல்கள் உருவாகும். இன்று மனதில் ஏதேனும் கவலை மற்றும் பயங்கள் அவ்வப்போது வந்து போகுங்க. பேச்சில் நிதானம் வேண்டுங்க. உங்கள் பேச்சே இன்று உங்களுக்கு எதிர்ப்பை உருவாக்கலாம். யோசித்து பேசுங்கள். ஆன்மீக எண்ணங்களும் அதிகரிக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று வெளியூர் பயணம் நம்பிக்கையை கொடுக்கும். பூராடம் இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். உத்திராடம் இன்று பணவரவு கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. magaram ராசி நேயர்கள் இன்று முக்கிய பணிகளை திட்டமிட்டு நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தினரின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் மறையும். லாபம் அதிகரிக்கும். சுப செலவு செய்து மகிழ்வீர்கள். இன்று தொழில் வியாபாரம் மூலம் வரவேண்டிய லாபம் தாமதப்படுங்க. எதிர்பார்த்த நிதியுதவி ஓரளவு கிடைக்கும். ஆர்டர்களுக்காக இருந்த அலைச்சல்கள் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பம் இல்லாத மாற்றங்கள் இன்னைக்கு வரக்கூடுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3 மற்றும் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று நிதியுதவி கிடைக்கும் நாளாகவே இருக்கும். திருவோணம் இன்று சுப செலவுகள் ஏற்படும் நாளாக இருக்கும். அவிட்டம் இன்று ஒத்துழைப்பு அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. kumbam ராசி நேயர்கள் குடும்பம் சிரமம் பற்றி பிறரிடம் நீங்கள் சொல்ல வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் சுமாரான வளர்ச்சி தாங்க இன்னைக்கு இருக்கும். மிதமான லாபமே கிடைக்கும். பெண்கள் ஆடம்பர நோக்கில் செலவுகளை செய்வார்கள். உடல்நலனில் மட்டும் கொஞ்சம் அக்கறை தேவைங்க. இன்று குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டுங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் கொஞ்சம் கவனமாக பழகுங்கள். அக்கம் பக்கம் வீட்டாரிடம் சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடும் என்பதால் கொஞ்சம் கவனமாக இருங்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று உடல்நலனில் அக்கறை வேண்டுங்க. சதயம் இன்று செலவுகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். புரட்டாத்தி இன்று மிதமான லாபமே கிடைக்கும். மீனம் ராசி நேயர்கள் இன்று இடையூறு செய்பவரை அடையாளம் கண்டு கொள்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் லாபம் சுமாராக தாங்க இன்னைக்கு இருக்கும். பணியாளர்கள் விண்ணப்பித்த கடன் உதவிகள் கிடைக்கும். வாகனத்தில் மித வேகம் பின்பற்றுவது நல்லது. இன்று எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்கும் வரை அந்த காரியம் முடியுமோ முடியாதோ என்ற மனக்கவலை இருக்குங்க.
வீண் அலைச்சல்கள் கொஞ்சம் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெறுவது பற்றிய மனக்கவலை இருக்கும். சக மாணவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மட்டும் மிகவும் நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று வீண் அலைச்சல்கள் குறையும் நாளாகவே இருக்கும். உத்திரட்டாதி இன்று யோசனைகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். ரேவதி இன்று பெரியோர்களின் ஆசிகள் கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.